என் அன்பு பிள்ளையே, இன்று உன் குலதெய்வத்தோடு தான் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இன்றைய மங்கள நாளில் உனக்கான ஒரு மங்கள செய்தியை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். என் அழகு பிள்ளையே, உன் வீட்டில் ஒரு நல்ல செய்தி நடக்க வேண்டும் என்று நீ பல நாட்களாக வேண்டுதல் வைத்திருக்கிறாய் அல்லவா? பல நாட்களாக நீ முயற்சி செய்தும் அதையெல்லாம் தடைபட்டு கொண்டிருக்கிறது அல்லவா? எத்தனை பாடுபட்டாலும் அது நடப்பது போல எங்களுக்கு தெரியவில்லையே அப்பனே என்று எங்களிடத்திலே வேண்டுதல் வைத்தாய் அல்லவா? எங்களுக்கு மட்டும் ஏன் இத்தனை சோதனைகளை கொடுக்கிறாய் என்று கேட்டாய் அல்லவா? நீ உன் குலதெய்வத்திடம் இதை வைத்திருந்தாய் அல்லவா? இப்பொழுது உன் குலதெய்வம் உன் வீட்டில் அந்த மங்கள நிகழ்ச்சியை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார். நானும் அதே முடிவில் இருந்ததால் தான் நாங்கள் இருவரும் சேர்ந்து உன் இல்லத்தில் நடக்கப் போகின்ற அந்த மங்கள நிகழ்ச்சியை அதற்கான ஆசிகளை வழங்குவதற்காக வந்திருக்கிறோம். என் தங்க பிள்ளையே, இந்த விஷயத்திற்காக நீ பலமுறை என்னிடத்தில் வேண்டுதல் வைத்திருந்தாய். ஆனால் அது நடக்கவில்லை என நீயும் மனம் நொந்து கொண்டாய். என் பிள்ளையே, ஒரு வீட்டில் சுபகாரியம் நடக்கிறது என்றால் அதில் பல பிரச்சனைகளும் தடைகளும் வரும் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதனை தடுப்பதற்கும் அங்கு தடைகளை விதிப்பதற்கும் ஒரு கூட்டமே அங்கு சுற்றி கொண்டு திரிவார்கள். அங்கு தேவையில்லாத பேச்சுக்களையும் அவர்கள் வளர்த்து விடுவார்கள். அப்படிப்பட்ட தேவையில்லாத பேச்சுக்களினால் சண்டை சச்சரவுகளும் ஒருவருக்கொருவர் அடித்து கொள்வார்கள். என் அன்பு பிள்ளையே, அதுபோலத்தான் உன் வீட்டில் நடக்க இருக்கும் சுப நிகழ்ச்சி சில நபர்கள் செய்த பிரச்சனைகளால் நடந்து விட்டது. அவர்கள் திடீரென்று பிரச்சனைகளை செய்ய போவதில்லை என்பதை புரிந்து கொள். ஏற்கனவே பிரச்சனைகளை செய்ய வேண்டும் என முடிவெடுத்து விட்டார்கள். என் தங்கமே, நீ அப்பொழுது வேண்டிய பொழுதே உனக்கு இது நடந்திருந்தால் இந்த பிரச்சனைகள்தான் உன்னை போட்டு உன்னை குழப்பிக் கொண்டு இருக்குமே தவிர இந்த மங்கள சுப செயலில் உன்னால் முழுமையாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாமல் போயிருக்கும். நீ ஒரு பக்கம் தவித்து கொண்டிருந்திருப்பாய். இதுதான் அன்று நடந்திருக்கும். அந்த நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உன்னை அந்த நிகழ்ச்சியில் நல்லதொரு பங்கினை தர வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் அந்த செயலை இவ்வளவு தாமதமாக்கினோம் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உனக்கு அதை பற்றி ஏற்கனவே தெரிந்திருக்கும். அப்பன் அதை நடத்தி தரவில்லை என்பதற்காக நீ வருத்தப்பட்டாயே தவிர அதை ஏன் நடக்கவில்லை, நடந்திருந்தால் என்னவாய் இருக்கும் என்று என் குழந்தையே உனக்கு தெரியாது அல்லவா?
உன் அப்பன் உனக்காக நல்லதைத்தான் செய்வோம் என்பதை நீ மறந்து விடாதே. எங்களுக்கு நன்றாக தெரியும், எல்லாவற்றையும் உனக்கு யோசித்து விட்டுத்தான் சரியான நேரத்தில் நடத்தி தருவோம் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்க பிள்ளையே, இப்பொழுது அந்த பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவுக்கு சரி செய்துவிட்ட பிறகுதான் உனக்கு இந்த முடிவினை நாங்கள் செய்து தருகிறோம். நல்ல முடிவினை உனக்கு தரும் பொழுது நீ அதை பெற்றுக்கொள்ள தாமதிக்க கூடாது. அந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்துவிடு. நிச்சயமாக எல்லா விஷயங்களும் உன் கைகூடி வரும் நேரமும் உன் இல்லத்தில் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கும் நேரமும் வந்துவிட்டது. நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி உன் குடும்பத்தில் இருக்கும் பல பிரிவினைகளை சேர்த்து வைக்கும் என்பதை எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கப் போகின்றது. யாரிடமாவது உனக்கு மன கஷ்டங்கள் இருந்தால் அதையெல்லாம் மறந்துவிட்டு நிச்சயமாக இந்த சந்தோஷத்தை நீ அவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இன்று பார்ப்பவர்களை நாளை பார்க்க முடியாது. நிச்சயமாக சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கும் பொழுது யாரையும் ஒருபோதும் ஒதுக்கி வைக்கக்கூடாது. உன் மனதில் இருக்கின்ற எல்லா காயங்களையும் எல்லா வன்மங்களையும் மறந்து நீ நிச்சயமாக அவர்களையும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள செய்ய வேண்டும். உன்னுடைய பெண் குலதெய்வம் உன் குடும்ப ஒற்றுமை இல்லாததைக் கண்டு மிகவும் மனம் வருந்தியது. என் தங்க பிள்ளையே, அதற்காகவும் தான் நான் இப்பொழுது உன்னிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக குடும்பத்தில் ஒற்றுமை இருந்தால்தானே உன்னுடைய குல தெய்வம் மன மகிழ்ச்சி அடைவார்கள். எல்லோரும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பிரிந்து சென்று கொண்டு இருந்தால் யார் வந்து உங்கள் குலதெய்வத்தை பார்ப்பது? நீங்கள் குடும்பத்தோடு ஒற்றுமையாக வந்து வணங்கினால்தான் அவர்களுடைய மனம் குளிரும். நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இனி நீ கவனமாக இருக்க வேண்டும். நீ செய்கின்ற காரியங்களில் கவனமாக இருந்து இந்த சுப நிகழ்ச்சிகளை நீ யாருக்கும் மன வருத்தம் இல்லாதபடி செய்து முடிக்க வேண்டும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பது சாதாரண விஷயம் அல்ல. மங்கள நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கும் பொழுது எத்தனையோ தடங்கல்கள் வரலாம், எத்தனையோ சோதனைகள் உனக்கு வரலாம். அத்தனையையும் தாண்டி நீ அதை நல்லபடியாக நடத்தி முடிப்பது என்பது உன்னுடைய திறமையை நீ அதில் நிரூபித்து காட்ட வேண்டியது உன்னுடைய கடமையாக இருக்கிறது.
என் தங்க பிள்ளையே, நீ ஒருவரை முழுமையாக நம்பி இந்த காரியத்தில் இறங்கி இருக்கிறாய். நிச்சயம் அவர்களால் தான் உனக்கு இப்பொழுது உதவியும் கிடைக்கப் போகிறது. உன் வீட்டில் நல்ல காரியத்தை நல்லபடியாக கொடுக்க போகிறார்கள். நிச்சயம் அவர்களால் தான் இப்பொழுது உனக்கு உதவியும் கிடைக்கப் போகிறது. உன் வீட்டில் எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுக்க போகிறார்கள். யாரோடும் பகை உணவு வேண்டாம். பகையோடு இருப்பவர்களையெல்லாம் நிச்சயம் இந்த நிகழ்ச்சியை பகையை எல்லாம் மறக்க வைத்து மீண்டும் ஒன்று சேர்க்கக்கூடிய நிகழ்வாக இருக்கப் போகிறது. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய அப்பனினுடைய பேச்சை நீ கேட்பாயானால் யாருடனும் நீ பகையை வளர்த்து கொள்ளாதே. உன்னுடைய அனைத்து பகைகளும் தீர்ந்து போகும் காலம் உனக்கு இப்பொழுது வரப்போகிறது. அதனால்தான் மங்கள நிகழ்ச்சியை மங்கள செய்தி என்று உன் அப்பன் உன்னிடத்திலே கூறிக்கொண்டு இருக்கிறேன். என் அழகு பிள்ளையே, குலதெய்வத்தை வணங்கினால் மட்டும் போதும். குலதெய்வம் என்பது உன்னுடைய குலத்தை காப்பது. உன்னுடைய குலம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், உங்களுடைய குலம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய குலத்திற்காகவும் உங்களுடைய நன்மைக்காகவும் உங்களுடைய சந்தோஷத்திற்காகவும் தான் அவர்கள் இன்னும் பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் மனதை நீ குளிர்விக்க வேண்டும். நீ அவர்களுக்கு எதை செய்யாவிட்டாலும் நிச்சயம் அவர்களின் மனதை நீ குளிர்விக்க வேண்டும். என் பிள்ளையே, நீ என்ன நினைக்கின்றாய்? பூஜைகளெல்லாம் நாம் செய்து வருகின்றோம். நம்மால் இயன்ற எல்லாவற்றையும் நம் சாமிக்கு படைக்கிறோம். நிச்சயம் நம்மை நம் குலதெய்வம் ஆசீர்வதிக்கும் என்றுதானே நீ நினைக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, நிச்சயம் அது அப்படி அல்ல. நீ படைக்கின்ற நெய்வேத்தியங்களும் நீ செய்கின்ற செலவுகளோ உன்னுடைய பணமோ எப்போதும் உன் குலதெய்வத்திடமிருந்து அன்பை அது வாங்கித்தர முடியாது. உண்மையில் உண்மையான அன்பு என்னவென்றால், உன் மனதில் தீய எண்ணங்கள் இல்லாமல் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய இயலாவிட்டாலும் கெடுதல் செய்யாமல் இருப்பதும், உன்னுடைய மனசாட்சிக்கு நீ அடிபணிந்து வாழ்வதும் உன்னுடைய குலதெய்வத்தின் அன்பினை உனக்கு முழுமையாக பெற்று கொடுக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். குலதெய்வங்கள் எப்பொழுதுமே தன்னுடைய பிள்ளைகளிடம் எதையும் எதிர்பார்த்து நிற்பது இல்லை. என் குழந்தைகள் என்னிடத்தில் எப்படி இருக்கின்றார்கள், என்னிடம் மனசாட்சிக்கு பயந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் நல்ல செயல்களை செய்கின்றார்களா, என்பதை மட்டுமே பார்ப்பார்களே தவிர உன்னிடம் என்ன இருக்கின்றது, நீ அவர்களுக்கு என்ன செய்கிறாய் என்பதையெல்லாம் அவர்கள் கவனித்து கொண்டு இருக்க மாட்டார்கள். எப்பொழுதும் நெற்றியில் விபூதி இடுவதும் தெய்வத்தின் நாமத்தை சொல்லிக்கொண்டு இருப்பதும் இது போன்ற காரியங்களை செய்வதும் பிறர் பார்க்கும்படி நன்கொடைகளை வழங்குவதும் நீ உன் தெய்வத்தின் மீது கொண்டிருக்கும் அன்பு, உண்மையும் நேர்மையும் உன் தெய்வத்திற்கு பயந்து நீ எந்த அளவிற்கு நன்மைகள் செய்கின்றாயோ அதுதான் நிச்சயம் உன் குலதெய்வத்தின் அன்பை முழுமையாக பெற்று கொடுப்பது. எப்பொழுதும் நெற்றியில் விபூதியிடுவதும் தெய்வத்தின் நாமத்தை சொல்லிக் கொண்டு இருப்பதும் இது போன்ற பிற காரியங்களை செய்வதும் மற்றவர்கள் பார்க்கும்படி நன்கொடைகளை வழங்குவதும் நீ உன் தெய்வத்தின் மீது கொண்டிருக்கும் உண்மையான அன்பு அல்ல. உண்மையும் நேர்மையும் உன் தெய்வத்திற்கு பயந்து எந்த அளவிற்கு நன்மைகள் செய்கின்றாயோ அதுதான் நிச்சயமாக உன்னுடைய குலதெய்வத்தின் அன்பை பெற்று கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொடுக்கும். அவர்களை உன்னை தேடி வரச் செய்யும் என்பதை மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பன் உனக்கு மங்கள செய்தியை கொண்டு வந்திருக்கும் இந்நேரம் என் பிள்ளையின் முகத்தில் மன சந்தோஷத்தை காண விரும்புகின்றேன். உனக்கு மிகவும் மகிழ்ச்சியான செய்திகள் எல்லாம் இனி கூடி வரப்போகிறது. என் குழந்தைக்கு இந்த மகிழ்ச்சி வரத்தை தருவதில் எனக்கு ரொம்ப என் குழந்தைக்கு இந்த வரத்தினை தருவதில் இந்த அப்பன் மிகுந்த மகிழ்ச்சியை அடைகிறேன். நீ கேட்ட வரங்களை எல்லாம் உன் கையில் தந்து விட்ட பிறகும் நம் அப்பன் நமக்கு எதுவும் செய்யவில்லை என்று நீ இனிமேலும் வருத்தம் கொள்ளாதே. உன் கைகளில் நான் அதை கொடுக்கும் நேரம் நல்ல நேரமாக இருக்க வேண்டும் அல்லவா? உனக்கான நேரமாக அது இருக்கும் பொழுது உனக்கான பலன்கள் அத்தனையும் முழுமையாக கிடைக்கும் என்பதை புரிந்து கொள். என் தங்கமே, உன்னோடு நானும் உன் குலதெய்வமும் சேர்ந்து இருக்கிறோம். இனி உனக்கு நடக்கக்கூடியது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நீ நல்லதையே நினைத்தால் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை புரிந்து கொள். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.